வணக்கம், இது உங்க Kala amma Kitchen. இன்னைக்கு வந்து நாட்டு பப்பாளி பழம் பாருங்க, எவ்வளோ விதை இருக்கு பாருங்க. இது மில்க் ஷேக் பண்ண போறேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மஞ்சள் மஞ்சள்னு இருக்கு, உள்ள அவ்வளோ விதை இருக்கு. வாசல்ல வந்து வித்தாங்க, வாங்கினேன் 50 ரூபாய். இந்த விதையெல்லாம் இப்படி எடுத்துக்கணும். காய வச்சு விதை போட்டால் முளைக்கும் நிறையா. நம்ம போட்டு முளைக்க வச்சு உங்களுக்கு பப்பாளி பழம் காய்க்க வச்சு காட்டுற மாதிரி. இவருக்கு நல்ல பழம் கனிஞ்சு போயிட்டு, அதனால இது மாதிரி கரண்டியால் எடுத்துக்கிறேன். தோலெல்லாம் செத்துற அளவுக்கு அவ்வளவு நல்ல பழமாயிட்டு இருக்கு. சூப்பரா இருக்கு, மாம்பழம் மாரி இருக்கு. எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. இப்போ இதை இது போட பால் வந்து ஒரு கிளாஸ். இப்போ ஒரு கிளாஸ் பால் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ இந்த இது கல்கண்டு பொடி, டைமண்ட் கல்கண்டு பொடி பண்ணி வச்சிருக்கேன். டைமண்ட் கல்கண்டு பொடி சர்க்கரை போட்டு அடிச்சுட்டா மில்க் ஷேக் ரெடி ஆயிட்டு. இப்போ ஐஸ்கிரீமோட பப்பாளி பழம் மில்க் ஷேக் ரெடி. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப கண்ணுக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. குளு குளு குளுன்னு கூலிங்காக இருக்குது. பவுடர் இது போட்டது, பப்பாளி பழம் ஐஸ்கிரீம் வச்சது. வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப தினம் குடிக்கக்கூடாது, வாரத்தில் 2 நாள் குடிக்கலாம். பப்பாளி பழம் ஜூஸ் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. ரொம்ப ரொம்ப பப்பாளி பழம் மில்க் ஷேக் இது. பப்பாளி பழம் சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி கொடுத்தா டக்கு டக்குன்னு சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.